இதுவரைக்கும் வாய் பேச முடியாதவங்களை கர்த்தர் பேச வைத்து விட்டார்.
மோகன் சி லாசரஸ் ஆகட்டும், பால் தினகரன் ஆகட்டும், எங்கள் கூடுகைகளிலே அற்புதம் நடக்கிறது, அதிசயம் நடக்கிறது என்று சொல்லி ஏழை எளிய மக்களை ஏமாற்றி அவர்களுடைய காணிக்கை பணங்களை பிடுங்கி உல்லாசமாக சுகபோகமாக வாழ்கிறார்கள், தங்கள் பேருக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதை குறித்து ஒருவர் ஒரு பதிவு போட்டிருந்தார். அவர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், தமிழ்நாட்டிலே இதுவரைக்கும் ஒருவரும் காது கேளாதோரை காது கேட்க வைத்ததில்லை, வாய் பேச முடியாதவரை வாய் பேச வைத்ததில்லை, கால் நடக்க முடியாத முடவர்களை இதுவரைக்கும் நடக்க வைத்ததில்லை, மனநிலை பாதிக்கப்பட்டவரை முழுமையாக குணமாக்க முடியவில்லை என்று சொல்லி ஒருவர் பேஸ்புக்கிலே பதிவு போட்டிருக்கிறார். இது வேறு யாரும் அல்ல, இவர் தமிழ்நாட்டிலே பெரிய ஊழியக்காரர் என்று சொல்லி மக்களால் கொண்டாடப்படுகிற மோகன் சி லாசரஸோடு கூட நீண்ட நாட்கள் பயணித்தவர். மோகன் சி லாசரஸ் அவர்களுடைய இயக்கத்தின் மூலமாக பல்வேறு குறு நாடகங்கள், திரைப்படங்கள் எல்லாம் எடுப்பார்கள் அல்லவா? அப்படிப்பட்ட படங்களை இயக்குகின்ற ஒரு நபர், இயக்குவதோடு நடிக்கவும் செய்வார். தியோடர் அப்புராசு என்கின்ற ஒரு நபர்
அவர் இப்போதும் பல.
குறு நாடகங்களை இயக்கியிருக்கிறார். அவருடைய யூடியூப் சேனலை நீங்கள் போய் பார்க்கலாம். அவர் தன்னுடைய ஐம்பத்தெட்டு வயது வரைக்கும் இயேசு விடுவிக்கிறார் நிறுவனத்திலே வேலை செய்திருக்கிறார். ஐம்பத்தி எட்டு வயதுக்கு பின்பதாக அவரை இயேசு விடுவிக்கிறார் நிறுவனம் பயன்படுத்தவில்லை என்று சொல்லி அவரே இன்னொரு பதிவிலே பேஸ்புக்கிலே போட்டிருக்கிறார். இயேசு விடுவிக்கிறார் நிறுவனத்திலே பயணித்த அவர் சொல்லுகிறார், இதுவரைக்கும் தமிழ்நாட்டிலே இப்படிப்பட்ட அற்புத செயல்கள் அற்புதங்கள் எல்லாம் நடக்கவில்லை என்று சொல்லி. அப்போ மோகன் சி லாசரஸ் போன்றவர்கள் சொல்லுகிறது எல்லாமே பொய். அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? தாங்கள் அற்புதம் செய்கிறவர்கள் என்று காண்பிப்பதற்காக காய்ச்சல் சுகமானது, கட்டி சுகமானது என்று சொல்லிதான் மேடையிலே பொய் சாட்சிகளை ஏற்றுகிறார்கள். அல்லது மக்களையே சுகமானதாக நம்ப வைத்து அப்படிப்பட்டவர்களை சாட்சி சொல்ல வைக்கிறார்கள். காரணம், கட்டி சுகமானதா இருக்கிறதா வெளியிலிருந்து பார்த்தால் தெரியாது. ஆனால் பிறந்ததிலிருந்து வாய் பேச முடியாத ஒரு நபர் வாய் பேசுகிறார் என்று சொன்னால் மாட்டிக்கொள்வார்கள். காரணம், அத்தனை நாட்கள் அவர்கள் வாய் பேச முடியாமல் இருக்கிறார்கள், திடீரென்று வாய் பேசுகிறார் என்று சொன்னால் மாட்டிக்கொள்ள முடியும். நீண்ட பிறவியிலிருந்து நடக்க முடியாதவர்கள் நடந்ததாக இவர்கள் அற்புதம் செய்ததாக சொன்னால் மாட்டிக்கொள்வார்கள். ஆகவே அப்படிப்பட்ட அற்புதங்கள் இவர்கள் செய்வதும் இல்லை. வேண்டுமானால் நாடக நடிகர்களை கொண்டு வந்து நடிக்க வைப்பார்கள். ஆனால் உண்மையிலே இவர்கள் அப்படிப்பட்டார் எந்த விதமான அற்புதங்களும் செய்வதில்லை. காரணம், இவர்கள் தேவனால் நடத்தப்படுகிறதும் இல்லை. வயிறாகிய தேவன், இவர்கள் தேவன் வயிறு, அவர்களுடைய முடிவு அழிவு என்று சொல்லி பவுலப்போஸ்தலன் கூறினபடி தங்கள் வயிற்றுக்கே ஊழியம் செய்கிறவர்கள் ஆனபடியால் அந்த வயிறுக்காக இப்படிப்பட்ட அற்புதம், நாங்கள் அற்புதம் செய்கிறோம், இது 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 என்று சொல்லி போலி வித்தைகள் காட்டுகிறவர்களாகத்தான் இருக்கிறார்கள். இந்த இயேசு விடுவிக்கிறார் ஊழியத்தால் எந்த பயனும் இல்லை என்று சொல்லி இன்னொரு ஆதாரத்தையும் உங்களுக்கு நான் காண்பிக்க முடியும். இயேசு விடுவிக்கிறார் ஊழியம், திறப்பின் வாசல் ஊழியம் என்று சொல்லி பல்வேறு முறை அங்கே பயணிக்கின்ற ஒரு நபர் தூத்துக்குடியைச் சேர்ந்த கேபா என்கின்ற பையன்.
வந்திருக்கோம்னா நாலு மாடிக்கு வந்திருக்கோம்.
அவன் தற்போது பணத்துக்காகத்தான் இந்த இயேசு விடுவிக்கிறார், இயேசு அழைக்கிறார் போன்ற நிறுவனங்களை எல்லாம் நல்லவர்கள் என்று சொல்லி ப்ரொமோட் பண்ணதாக வாக்குமூலம் கொடுத்தா இப்படி மாட்டிக்கொண்டான். அவன் இயேசு விடுவிக்கிறார், ஊழியம் அதுவாக்கும் இதுவாக்கும் என்று சொல்லி புகழ்ந்து பேசுவான். அதை மட்டுமல்ல, எல்லாவற்றையும் இயேசு அழைக்கிறாரையும் புகழ்ந்து பேசுவான். காரணம் பணத்துக்காக. அவன் திறப்பின் வாசல்ல அங்கே அற்புதம் நடக்கிறது என்றெல்லாம் வீடியோ போட்டிருக்கிறான். ஆனால் இவன் அப்படி ஒவ்வொரு மாதம் திறப்பின் வாசல் போகிறவன், மோகன் சி லாசரஸுக்கு ஆஸ்தான ஒருவன். அப்படிப்பட்டவன் குடிப்பழக்கத்திலிருந்து மீண்டு வர முடியவில்லை. இப்பொழுதும் குடிக்கிறவனாக, கெட்ட வார்த்தை பேசுகிறவனாக இருக்கிறான்.
நைட்டு கொஞ்சம் போதையில் என்ன
இல்ல, இதே கேளு, அவன்கிட்ட இருந்து இங்க இப்படிதான் எடுக்க முடியும். இங்க இப்படி விடவே மாட்டான். ரொம்ப மோசமான கேரக்டர்.
அப்போ மோகன் சி லாசரசுடைய கூட்டத்திற்கு போகிறேன், பால் தினகரனுடைய கூட்டத்துக்கு போகிறேன், அங்கே என்னுடைய வாழ்க்கையிலே அற்புதம் நடக்கும், வாழ்க்கையிலே மாற்றம் நடக்கும் என்று சொல்வதெல்லாம் பொய் பொய் பொய். காரணம், அங்கே இயேசு கிறிஸ்துவை பற்றிய சத்தியம் இல்லை. தங்களை ப்ரமோட் செய்வதற்காக, தங்களை உயர்த்தி காண்பிப்பதற்காக இங்கே வந்தால் அற்புதம் நடக்கும், அதிசயம் நடக்கும் என்று சொல்லி, இங்கே வந்தால் உங்களுக்கு வாழ்க்கையில ஒரெல்லாம் பணம் கிடைக்கும், அது கிடைக்கும், இது கிடைக்கும் என்று சொல்லி மக்களை மயக்குகின்ற வேலையை செய்கிறார்களே ஒழிய, அதோடு கூட சுவிசேஷத்தை கலப்பாக பிரசங்கிப்பார்கள். கலப்பாக அப்படி அப்படி கலப்பாக பிரசங்கிப்பதனால் பிரயோஜனம் இல்லை. பால் நல்லதுதான், அதிலே விஷத்தை கலந்து விட்டால், விஷம் கலந்த பால் நல்லது என்று சொல்ல முடியுமா? விஷம் கலந்த பால் விஷம்தான், அது பால் அல்ல. அதே போல சுவிசேஷம் நல்லது, ஆனால் இவர்கள் அந்த சுவிசேஷத்தை இவர்களுடைய கலப்படத்தையும் வஞ்சனை போதனையாகி இவர்கள் பணம் சம்பாதிப்பதற்காக இவர்களிடத்தில் இருக்கிற அந்த வஞ்சனையும் கலக்கிறதுனால் அது சுவிசேஷம் அல்ல, அது வஞ்சிக்கிற போதனையாக மாறிவிடுகிறது. கலப்பான சுவிசேஷம் வஞ்சிக்கிற போதனையே, அது சுவிசேஷமாகாது.
பவுலப்போஸ்தலன் சொல்வதைப் போல நாங்களோ தேவ வசனத்தை அல்லது சுவிசேஷத்தை கலப்பாக பேசாமல், கலப்படம் சேர்த்து பேசாமல், துப்புரவாகவும் தேவனால் அருளப்பட்ட பிரகாரமாகவும் தேவனுடைய சந்நிதியில் பேசுகிறோம். ஆனால் இவர்கள் கலப்படக்காரர்கள்.
ஆகவே இப்படிப்பட்டவர்களுடைய கூடுகையிலே அற்புதம் நடக்கவில்லை என்று சொல்லி ஆதாரபூர்வமாக அவர்களோடு பயணித்த ஒருவரே வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். அன்புக்குரியவர்களே, கொஞ்சமாவது உணர்வடையுங்கள். அங்கே போனால் அற்புதம் நடக்கும், இங்கே போனால் அற்புதம் நடக்கும் என்று சொல்லி ஓடாதீர்கள். உங்கள் கைகளிலே ஆண்டவர் வேதாகமத்தை தந்திருக்கிறார். சத்தியத்தை அறியுங்கள், அதன் மூலமாக நீங்கள் விடுதலை பெற முடியும். அப்போ இப்படி அந்த பதிவை போட்டவருக்கு கீழே ஒருவர் வந்து கமெண்ட் போட்டிருக்கிறார், பாருங்கள் இந்த வீடியோவை பாருங்கள் என்று சொல்லி ஒரு வீடியோ லிங்க் அனுப்பி, இங்கே வாய் பேச முடியாத ஒருவர் வாய் பேசிவிட்டார், அற்புதம் நடந்திருக்கிறது என்று சொல்லி சவால் விட்டார். அந்த வீடியோவை போய் பார்த்தால் அவர் வித்தை காட்டி வைத்திருக்கிறார். அந்த பெண்ணை கீழே தள்ளிவிட்டு உருள வைக்கிறார். அந்த பெண் ஏதோதோ உளறுகிறது. இதுதான் பார்த்தீர்களா, பேச முடியாதவர் பேசிவிட்டார் என்று சொல்லுகிறார். அந்த பெண் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை நம்ம தமிழிலே, ஏதோ ஒன்றை உளறுகிறது. வாய் பேச முடியாதவர்கள் உளறுவார்கள் அல்லவா, அதே போன்றுதான் இருக்கிறது. உடனே இவராகவே சொல்லிக் கொடுக்கிற பேசிவிட்டார்கள் என்று சொல்லி.
안 됩니다.
ஷகலபா. இதுவரைக்கும் வாய் பேச முடியாதவங்களை கர்த்தர் பேச வைத்து விட்டார்.
அடுத்து அந்த பெண்ணிடத்துல பேசும்படியா மைக்கை நீட்டுகிறார். அந்த பெண் ஏதோ சொல்லுகிறது, இவர் அதை இதுதான் ஒரு வியாக்கியானத்தை கொடுக்கிறார்.
அவங்க சொல்றது புரியுதா? திரும்பி சொல்லுங்கம்மா. இயேசுவின் ரத்தம் ஜெயங்கிறாங்க.
அன்புக்குரியவர்களே, இதுதான் கள்ளப்போதவர்களுடைய தந்திரம். பேசுவது என்று சொன்னால் நாம் தெளிவாக விளங்கிக் கொள்ளுகின்ற அவர்களே பேசியிருக்க வேண்டும். இவர் பேச முடியாத பெண்ணை பேச வைத்தார் என்று சொன்னால் அந்த பெண் தெளிவாக நாம் விளங்கிக் கொள்ளுகின்ற விதத்தில் அந்த பெண் பேசியிருக்க வேண்டும். சரி, அப்படி இல்லை. அடுத்ததாக அந்த கமெண்ட்டுக்கு கீழாக அப்படியா அந்த பெண்ணை அதன் பிறகு நீங்கள் விசாரித்தால் தெரியும் அது உண்மையா பொய்யா என்று சொல்லி அவர் போட்டிருந்த போது அந்த நபர் சொல்லுகிறார், அந்த பெண் எங்கள் பக்கத்து வீட்டு பெண் தான் என்று சொல்லி. உடனடியாக அந்த நபர் சொல்லுகிறார், அப்படி அப்படியானால் நல்லது தானே, அந்த பெண்ணை பேச வைத்து நீங்கள் பதியலாமே என்று சொன்ன போது சரி ஓகே என்று சொன்ன போனவர் தான் இரண்டு வாரமாகிவிட்டு அவரை ஆளை காணோம். காரியம் இப்படி இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, அப்போ அற்புதம் நடக்கிறது, நாங்கள் நிரூபிப்போம் என்று சொல்லுகிறவர்கள் எல்லாம் பயந்து ஓடுகிறவர்களாக இருக்கிறார்கள். ஆகவே அன்புக்குரியவர்களே, நீங்கள் அங்கே அற்புதம் நடக்கிறது, அங்கே அந்த கூட்டத்தில் இயேசு இருக்கிறார், இங்கே இயேசு இருக்கிறார் என்று சொன்னால் அங்கே புறப்பட்டு போகாதிருங்கள். இயேசு கிறிஸ்து நம் உள்ளங்களிலே வாசம் பண்ண விரும்புகிறவராக இருக்கிறார். நீங்கள் சத்தியத்தை அறிந்தால், சத்தியத்தின் மூலமாக இயேசு கிறிஸ்து என்ன செய்தார், இயேசு கிறிஸ்து யார், அவர் நமக்காக செய்த காரியம் என்ன, எதற்காக அதை செய்தார், இந்த உலகத்திலே பணம் சம்பாதிப்பதற்கா, இல்லை வேறு ஏதாக இல்லை, இல்லை நித்திய ஜீவனுக்கா என்கின்ற அந்த உண்மையை நீங்கள் சரியாக வேதாகமத்திலிருந்து கண்டுகொண்டால், அதற்காக இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்தால், அதற்காக சிலுவையில என்ன செய்தார், அவருடைய செயலின் மீது நீங்கள் விசுவாசம் வைத்தால், அந்த செயலோடு கூட நானும் அந்த இடத்திலே இயேசு கிறிஸ்து சிலுவையில மரித்த போது நானும் அங்கே மரித்தேன், நான் இப்பொழுது புதிய மனிதனாக இருக்கிறேன்
என்கிறதை உணர்ந்து நீங்கள் உண்மையாகவே தேவன் விரும்புகின்ற பிள்ளையாக வாழ முடியும்.